Audio Jungle.
Villupuram மாவட்டம் கண்டமானடி கிராம சபை கூட்டம் பேருந்து வசதி மற்றும் குடிநீர் வசதி, ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக நல்லெண்ணெய் மற்றும் கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் போன்ற எண்ணெய் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். 79ஆம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கண்டமானடி பகுதியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான், விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் கலந்து கொண்டனர். கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது செலவினம், கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை, தூய்மையான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்வது, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2, ஜல்ஜீவன் திட்டம், குழந்தைகள் பாதுகாப்பு, குழந்தை தொழிலாளர்கள் மற்றும் கொத்தடிமை தொழிலாளர் ஒழிப்பு உள்ளிட்ட விவரங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த கூட்டத்தில் கிராம மக்கள் ரேஷன் கடைகளில் நம் நாட்டில் உற்பத்தியாகும் மணிலா தேங்காய் போன்ற பயிர்களிலிருந்து பெறப்படும் மல்லாட்ட எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் போன்றவற்றையே வழங்க வேண்டும். வெளிநாட்டு பொருளிலிருந்து கிடைக்கும் பாமாயில் வேண்டாம் என கோரிக்கை வைத்தனர். மேலும் பேருந்து வசதி மற்றும் குடிநீர் வசதிகளை அதிகப்படுத்த வேண்டும், 25ற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர். காலை பள்ளிக்கு செல்லும் மாணவர்களுக்கு காலை 8 மணிக்கு பேருந்து வசதி இல்லாததால் தற்பொழுது 9 மணிக்கு செல்லும் பேருந்தை 8 மணிக்கே இயக்க வேண்டும் எனவும் பரிந்துரைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் உள்ளிட்ட மாவட்ட அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கிராம ஊராட்சி ஒரு கிராம சபைனாலும் இது ஒரு எக்ஸ்டெண்டட் மகளிர் ஒரு சுய உதவி குழு மாதிரி தான் இருக்கு. ஆண்கள் இங்க தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் வந்து சிறப்பான திட்டங்கள் நிறைய நடைபெற்று இருக்காங்க. அதுல வந்து வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளிகளை படிங்க, 12வது காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அந்த திட்டத்துல அவங்களோட திறமையை வளர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு சேலரியோட நல்ல ஒரு ஊதியத்தோட அங்க வேலைகள் கிடைக்க கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. விழுப்புரம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம தொழில் வளர்ச்சி வந்தாலும் அந்த எல்லாம் நம்மளை தாண்டி தான் போயிட்டு இருக்கு. நம்மளோட திறனை நம்ம எல்லாமே வளர்க்கும் பொழுது அந்த தொழில் வாய்ப்பு, தொழில் பேட்டைகளும் ஆகட்டும், அந்த வளர்ச்சி அரசாங்கம் அது பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால எல்லாரும் அதுல கண்டிப்பா நீங்க பங்கெடுக்கணும்.